2026 இந்த இயரோட ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம புது வீட்டில் இருந்து தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் Happy New Year. அன்றைக்கி மார்னிங் வீட்டில் தான் சாமி கும்பிட்டு இருந்தோம். கோயிலுக்கெலாம் போக முடியல. எப்பொழுதுமே வருஷப்பறப்பு அன்னைக்கு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடெலாம் கொடுப்பாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு வர்றது. இந்த தடவை போகலை, ஏன்னா 3 டேஸ்க்கு முன்னாடி தானே நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணோம். நிறையா வேலை இருக்குது, அன்பேக் பண்ணாமல் எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக அப்படியே கட்டின வாக்கில் ஒரு ரூம்குள்ளே கிடக்கு. அதனாலே வந்து எங்கே கோயிலுக்கெல்லாம் போக முடியலை. வீட்லேயே சாமி கும்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லஞ்ச் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில பேர் வந்து இந்த நியூ இயர் அப்போல்லாம் நான்வெஜ் வந்து சமைக்க மாட்டாங்க, பியோர் வெஜ்ஜாக இருப்பாங்க. நம்ம வந்து அன்றைக்கி வந்து பியோர் நான்வெஜ்ஜாக தான் இருப்போம். மொதல் நாளே சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ வீட்டில் வந்து சீரக சம்பா அரிசி இருந்தது, அதை வச்சு சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து செஞ்சுருந்தேன். இதுக்கு வந்து இந்த மசாலாலாம் அரைச்சி நம்மளே போடுறது, தலப்பாக்கட்டி ஸ்டைலில். ஸோ அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன். அப்புறம் ஆனியன் ரைத்தா, பாயில் பண்ண எக், குழந்தைங்களுக்கு சிக்கன் சூப் வச்சு அவங்களுக்கு ஃபஸ்ட்டே லஞ்ச் கொடுத்துட்டேன். ஆனால் அத்தை வந்து இந்த மாதிரி ஸ்பெஷலான டே அப்போ நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் ரசம் வச்சுட்டு கொஞ்சமாக கத்திரிக்காய் மசாலா ரெடி பண்ணியிருந்தேன்.